பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஏப்ரல் 19, 2024 மக்களவைத் தேர்தல் வந்து வருது. ஸோ அந்த மக்களவைத் தேர்தலை நியாயமாக நடத்தணும், முறையாக நடத்தணும், கரெக்டாக தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு ஒவ்வொரு ஏரியாக்களையும் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் வந்து அவ்வப்போது வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் பொதுமக்களுக்கும் ஒரு முக்கியமான விழிப்புணர்வை சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, தேர்தல் அதிகாரிகளுக்கும் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொதுமக்கள் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறி வந்து நடந்து கொள்ளுகிற கட்சிக்காரர்கள் மற்ற நபர்கள் மீது வந்து புகார் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கென்று ஒரு ஆப்பை ரொம்ப சுலபமான வழியில் அந்த தகவலை கடத்தும் விதமாக வந்து ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணி பொது வழியில் வெளியிட்டிருக்காங்க. cVIGIL அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ரொம்ப எளிமையான முறையில், அதாவது வாய்ஸ் மூலம் வந்து புகார் கொடுக்கலாம், வீடியோ அந்த ஏரியாவில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா வீடியோ மூலம் புகார் கொடுக்கலாம், ஃபோட்டோ எடுத்து புகார் கொடுக்கலாம். இந்த மாதிரி மூன்று நிலைப்பாடுகளை வந்து புகார்களை பதிவு செய்யலாம். புகார் பதிவு செய்யக்கூடிய நபர்களுடைய தகவல்கள் ரகசியமாக வைத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரக்கூடிய புகார்களை 100 நிமிடங்களுக்குள்ள தேர்தல் அதிகாரிகள் விசாரிக்கணும், சம்மந்தப்பட்ட இடத்துல போய் விசாரிக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி அவங்களுக்குன்னு ஒரு ஆப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ESMS அப்படிங்கிற ஒரு ஆப் தேர்தல் அதிகாரிகளுக்குண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அவ்வப்போது வந்து பறிமுதல் செய்யக்கூடிய பணமாக இருக்கலாம், இல்லை நகையாக இருக்கலாம், இல்லை மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆப் மூலம் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பொதுமக்களுடைய பார்வைக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம எந்த விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, புகார் எப்படி தெரிவிக்கிறது, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் புகார் தெரிவிக்கலாம், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம எப்படி புகார் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய்ட்டு நீங்கள் cVIGIL அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே ஓகே, அந்த தெரியக்கூடிய ஆப் வந்துடும். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அலவுட் கொடுத்துருங்க. இப்போ வந்து லாங்குவேஜ் கேட்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜில் இந்த ஆப்பை ரன் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா, நம்ம தமிழ், அதனால் தமிழ் கொடுத்துக்கிட்டு தொடங்கவும், அதை ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்குது. நீங்கள் மொபைல் நம்பர் வந்து தாராளமாக கொடுத்துக்கணும். இப்போ OTPயை அனுப்பவும், அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. உங்கள் மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் வந்து OTP வரும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதில் ஜென்ரேட் ஆகாது. நம்ம
அந்த OTP 4 நம்பரையும் என்டர் பண்ணிக்கிட்டு ஓகே சப்மிட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கை சரி பார்க்குறக்காண்டி பெயர், முகவரி இதெல்லாம் கேட்கும்.
உங்களுடைய பெயரை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி, நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அந்த முகவரியை வந்து கரெக்டாக வந்து இதில் டைப் பண்ணிக்கிறங்க. டைப் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம், நான் ராமநாதபுரம் மாவட்டம், அதனால் ராமநாதபுரத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு கொடுத்துக்கிங்க. சட்டசபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சட்டசபை எது அப்படின்னு சொல்லி கேட்குது. நீங்கள் வந்து உங்கள் சட்டசபை சட்டமன்ற தொகுதி எதுவோ அந்த சட்டமன்ற தொகுதியை வந்து நீங்கள் கொடுத்துக்கங்க. நான் திருவாடானை சட்டமன்ற தொகுதி அதனால் கொடுத்துக்கிறேன். அஞ்சல் குறியீடு வந்து கட்டாயமாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, அனைத்து மீறல் அறிக்கையிலும் விவரங்கள் இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு தேர்தல் அதிகாரி என்னை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே கொடுத்துட்டு உள்நுழைய இதை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகே, இப்போ நீங்கள் அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு 3 நிலையில் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புகைப்படம், 3 நிலையில் நீங்கள் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் புகைப்படம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீடியோ, மூணாவது பார்த்தீங்கன்னா ஆடியோ. இந்த 3 காட்டுது. இப்போ உதாரணத்துக்கு ஆடியோ வந்து நம்ம புகைப்படம் எடுத்து அனுப்பாமல் சும்மா வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பாமல் ஆடியோ மட்டும் நம்ம தெரிவிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆடியோவை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன் வந்து ஆன் பண்ண சொல்லுது. நீங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணி ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்ரஸ் அதிலே ஜென்ரேட் ஆயிரும். ஓகே, நீங்கள் ஆடியோ இப்போ கிளிக் கொடுங்க. ஓகே, இப்போ தொடரவும் அப்படின்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பேச விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் இதில் வந்து சொல்லிடணும். இப்போ நம்ம வந்து வாய்ஸை வந்து ஓகே நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயில் எல்லாமே வந்துடும். கைப்பற்றப்பட்ட இடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் கீழே வந்து அட்ரஸ்ஸு, கூடுதல் லொக்கேஷன் கைப்பற்றப்பட்ட இடம், அந்த இடம் மேலே வந்துருச்சு பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, அந்த அட்ரஸ் கீழே வந்துடும். நீங்கள் வந்து எந்த மாவட்டம் அப்படின்னு வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான புகார் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஆடியோவில் பேசியிருக்கீங்க, ஓகே, அதே ஆடியோவில் பேசின விஷயத்தை நீங்கள் இங்கே வந்து புகாரை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த டைப் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது அதுக்கு புகார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் விநியோகம் செய்தால் வந்து புகார் கொடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள் அல்லது டோக்கன் கொடுத்தா வந்து புகார் செய்யலாம். மதுபான விநியோகம் செய்தால் புகார் கொடுக்கலாம். அப்புறம் அனுமதியின்றி போஸ்டர்கள் பேனர்கள் வச்சுருக்காங்க அப்படின்னா புகார் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிரட்டல் துணியோட வாக்கு கேட்குறாங்க, துப்பாக்கி ஏந்தி அருவாள் ஏந்தி வாக்கு கேட்குறாங்க, மிரட்டி ஏய் ஓட்டு போடுறான் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கிளிக் கொடுத்து புகார் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுமதியின்றி வாகனங்கள் வந்து நிறைய போகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு புகார் கொடுக்கலாம். அப்புறம் தடை காலத்தில் பிரச்சாரம், இப்போ தேர்தல் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து அந்த தடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து புகார் கொடுக்கலாம். மதங்கள் அல்லது வகுப்புவாத பேச்சுக்கள் சம்பந்தமாக யாராவது பேசுகிறாங்க, மேடையில் வந்து ஒரு மதத்தை இன்னொரு கட்சிக்காரங்க தாழ்த்தி பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்கள் புகார் கொடுக்கலாம். இத்தனை புகார்களும் வந்து இதில் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் எந்த புகார் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் கிளிக் கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மீட்டமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். சமர்ப்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா 5 நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய புகாரை வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடணும். ஓகே, சென்ட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து இந்த நிலை அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து எடுத்து நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மேலே பாருங்கள், சமர்ப்பிக்கப்பட்டது எத்தனை வந்து நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, எத்தனை உங்களுடைய புகார் விசாரிக்கப்பட்டிருக்கு, எத்தனை வந்து முன்னேற்றத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயம், மொத்தம் வந்து எத்தனை நீங்கள் வந்து புகார் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த இதில் வந்துடும். நீங்கள் உங்கள் நிலை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கிளிக் கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதில் புள்ளி விவரங்கள்லாம் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை வந்து புகார்கள் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இப்போ போட்டிருப்பாங்க. உங்கள் மாவட்டத்தில் தனிநபர் தாக்கல் செய்த அதிகபட்ச வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 4 புகார் தான் வந்து எங்களுடைய மாவட்டத்தில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் புகார் பதிவாயிருக்கு. ஸோ இது மாதிரி உங்கள் மாவட்டத்தில் வந்து புகார் பதிவாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா பார்த்தீங்கன்னா டில் டே இந்த தேதி வரைக்கும் 4 புகார் மட்டும்தான் எங்கள் மாவட்டத்தில் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே புகார் வந்து இன்க்ரீஸ் படுத்தணும். ஒவ்வொரு நாளும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்னா இது போன்ற ஒரு விஷயங்கள் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வேணும். அந்த விழிப்புணர்வு இருந்தால் தான் நியாயமான தேர்தலை முன்னெடுக்க முடியும், ஒரு நல்ல தலைவர்களை நமக்கு வந்து தேர்வு செஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஆப்பை வந்து பயன்படுத்தி உறவுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். எண்ணற்ற உறவுகளுக்கு இந்த தகவலை கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.